Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். நேச்சுரலாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் ரொம்ப சிம்பிள் மெத்தடில் நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஒரு 2-3 பொருள் இருந்தால் மட்டுமே போதும். அது நம்மளோட கிச்சனில் இருக்கிற பொருள் மட்டும்தான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். 100% உங்களுக்கு சைடு எஃபெக்ட் இருக்காது. முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், கருவளையம், மங்கு, தழும்பு, முக சுருக்கம் எல்லாம் நீங்கி ஒரு 10 வயது குறைந்தது போல் தோற்றம் ஏற்படும். நம்மளோட ஸ்கின் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்போது நம்மளுக்கு ஸ்கின்ல எந்த ப்ராப்ளமுமே வராது. உங்கள் ஸ்கின் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா சைனிங்காக, சாஃப்டாக, பிரைட்டாக. நம்ம முகத்தை நல்லா சைனிங்காக பிரைட்டாக இருக்கிறதுக்கு நம்ம இந்த க்ரீமெல்லாம் எதையுமே யூஸ் பண்ண வேண்டாம். நம்ம கிச்சனில் இருக்கிற இந்த 2-3 பொருள் வச்சே நம்மளோட ஸ்கின்னையும் நம்மளோட முகத்தையும் ரொம்ப நல்லா பளிச்சுன்னு செய்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு 100% ரிசல்ட்டு கிடைக்கும். இதில் சைடு எஃபெக்ட்டும் 100% வராது. சரி, நம்ம இது என்ன பொருள்கள் நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் நம்ம இதில் ஃபஸ்ட்டு என்ன இன்க்ரீடியன்ட்ஸ்னால், ஃபஸ்ட்டு நம்ம இதில் கோதுமை மாவு தான் எடுத்திருக்கோம். அது எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய பொருள் தான். இந்த கோதுமை மாவு வந்து நம்மளோட முகத்தில் இந்த ஸ்கின்லெல்லாம் இருக்கிற அந்த கருமைத்தன்மையை உடனே நீக்குது. அந்த வெயிலில் போய் நம்மளோட முகம், கை காலெல்லாம் ரொம்ப டல்லாக இருக்கும். அதெல்லாமே நீக்கி நல்லா நம்மளோட முகத்தை பளிச்சுன்னு வைக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. முகத்தில் ஏற்படுகின்ற அனைத்து பிரச்சனைகளையுமே தீர்க்க இந்த கோதுமை மாவு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம கோதுமை மாவு போட்டிருக்கோம். அடுத்தது இதில் எடுத்திருக்கிறது வந்து பால் ஆடை தான் நம்ம எடுத்திருக்கோம். நம்ம பாலை காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா இந்த ஆடையை பாருங்கள், நல்லா நம்மளுக்கு ஒரு வெண்ணெய் மாதிரி ஆயிரும். நம்ம அதை எடுத்துக்கலாம். அது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துருக்குறோம். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் என்ன யூஸ் பண்ணலான்னு பார்த்துக்கலாம். அடுத்தது வந்து இதில் வந்து கற்றாழை தான் நம்ம எடுத்திருக்கோம். ஒரு சின்ன பீஸ் கற்றாழை எடுத்திருக்கோம். உங்ககிட்ட கற்றாழை இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி கற்றாழை ஜெல் இருந்தால் கூட நீங்கள் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். நான் கற்றாழை லீஃப் ஒரு சின்ன பீஸ் எடுத்திருக்கேன். அதை சைடில் இருக்கிற அந்த தோல்களெல்லாம் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற அந்த ஜெல் மட்டும்தான் நம்மளுக்கு தேவைப்படும். அதை மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம இந்த கற்றாழை கட் பண்ண உடனேயே அதில் ஒரு எல்லோ கலர் லிக்விட் மாதிரி வரும். அதை ஃபஸ்ட்டு நம்ம சுத்தம் பண்ணிட்டு தான் இதை யூஸ் பண்ணணும். பாருங்கள், உள்ளே இருக்கிற அந்த ஜெல்லெல்லாம் எடுத்துட்டோம். இந்த அளவு கிடச்சிருக்கு. இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த ஃபேஸ் க்ரீமுக்கு யூஸ் பண்ணுறது தக்காளி. மீடியம் சைஸ் தக்காளி நல்ல பழமாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதை வந்து நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எந்த ஒரு க்ரீம் போடும்போதும் இந்த தக்காளியை யூஸ் பண்ணுறது நல்லா பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்குது. நம்மளோட முகத்தை வந்து உடனே பளிச்சுன்னு வைக்கிறதுக்கு இந்த தக்காளி பழத்தோட ஜூஸ் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம பொடியாக தக்காளியை கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கோம். அதில் வந்து இந்த கற்றாழை ஜெல்லை நம்ம ஊற்றிடலாம். அதுக்கு அடுத்தது நம்ம இதில் சேர்த்துறது தக்காளியை தான் நம்ம இதில் சேர்த்த போகிறோம்.
பாருங்கள், தக்காளி சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்து அந்த விழுதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த சாறு மட்டும் நம்மளுக்கு போதும். இந்த கற்றாழையும் தக்காளியோட அந்த லிக்விட் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஸ்கின்னை வந்து நல்லா ஹெல்த்தியாக வைக்கிறதுக்கும் நம்மளோட ஸ்கின்னை வந்து பிரைட்டாக சைனிங்காக வைக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. பாருங்கள், இந்த அளவு நம்மளுக்கு அந்த சாறு கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோன்னா ஒரு 15 டேஸ் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இதில் வந்து கோதுமை மாவும் அந்த பாலாடையும் போட்டிருக்கோம்ல, அதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இந்த கற்றாழையும் தக்காளியோட அந்த சாறும் ஊற்றிக்கலாம். 4 ஸ்பூன் ஊற்றினா போதும். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு அது வந்துடும். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். இதில் போட்ட இந்த 4 இன்க்ரீடியன்ஸுமே நம்மளோட முகத்தை வந்து நல்லா பளிச்சுன்னு வைக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த சாறை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். தேவைப்படும் போது மட்டும் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இந்த ஃபேஸ் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ என் கைகளையே அப்ளை பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் போல் இந்த ஃபேஸ் க்ரீம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு எல்லா இடம் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுடலாம். ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 செகண்ட் நல்லா நம்ம மசாஜ் பண்ணி விடணும். மசாஜ் பண்ணி விட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். நார்மல் வாட்டர்லேயே ஃபேஸ் வாஷ் பண்ணால் போதும். இது வந்து டெய்லியும் நீங்கள் இது மாதிரி பண்ணலாம். இல்லாட்டி வீக்லி 3 டைம்ஸ் கூட நீங்கள் இது மாதிரி பண்ணும்போது உங்களோட ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டாக சைனிங்காக சாஃப்டாயிரும். ஸ்கின்னும் நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள், நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம். ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சிடலாம். பாருங்கள், 15 மினிட்ஸ் நல்லா ஊறிடுச்சு. இப்போது வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு கைக்குமே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். அந்த சுருக்கமும் இருக்காது. எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சைனிங்காக சாஃப்டாக ஆயிடுச்சு. ஸ்கின்னே அவ்வளோ நல்லா இருக்குது. இது மாதிரி நீங்கள் வீக்லி 3 டைம்ஸ் யூஸ் பண்ணலாம். இல்லை டெய்லியுமே நீங்கள் போட்டுக்கலாம். இந்த ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு 100% ரிசல்ட்டு கிடைக்கும். இது மாதிரி நம்ம நேச்சுரலாக ஃபேஸ் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணி போடும்போது சைடு எஃபெக்ட் 100% வராது. நம்மளோட ஸ்கின் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இந்த ஃபேஸ் க்ரீமை நம்ம 1 வீக் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த லிக்விட், அந்த கற்றாழையும் தக்காளி லிக்விடையும் நம்ம 15 டேஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம தேவைப்படும் போது எடுத்துகிட்டு இந்த கோதுமை மாவு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு 100% ரிசல்ட்டு கிடைக்கும். உங்களோட முகமும் நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாக சைனிங்காக சாஃப்டாக இருக்கும். எல்லாருமே கேட்பாங்க உங்ககிட்ட இவ்வளோ பிரைட் ஆயிடுச்சுன்னு. இந்த வீடியோ பார்த்து thank you.